இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி எழுபது அடி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரில் பண்ணவே முடியல. கம்பல்சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஐடியில் ஆகிப்போச்சு. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஐநூற்றி எழுபது அடியில் தண்ணி கிடச்சிது. அது எந்த ஊரில் எந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன ஏதுங்கிறது எல்லாமே நான் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லைக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துருக்கீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேர்ந்துடும். சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தாங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் எந்த இடத்துனா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோடு வட்டம், திருச்செங்கோடு டு கொக்கராயன்பேட்டை போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா பிலிகள்மேடு பழநாயக்கம்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது இந்த பகுதி தான். இந்த பகுதி ரொம்ப வறட்சியும் கிடையாது, ரொம்ப தண்ணி செல்லுபடியும் கிடையாது, மீடியமான பகுதி தான். இந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுறதுக்கு ஒரு நீரோட்டம் பார்க்கணும், போர் போடுறதுக்கு ஒரு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்ட்டு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வேறு வாட்டர் டிவைனரே வச்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்காங்க. அதையும் செக் பண்ணணும் அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. சரிங்களா? இப்போ இங்கே வந்து அவரோட தோட்டத்திலேயே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சர்வே பண்ணி பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக அவங்களுக்கு இது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல நம்ம பாயிண்ட்டை மார்க் பண்ணுறதுக்கு என்ன காரணம், இந்த இடத்துல நல்லா அதிக ஈல்டு தண்ணி வர்ற பகுதி. இந்த இடத்த ஒரு மூணு லேயர் சந்திக்குது. அது இல்லாமல் சிறு மட்டம் ஒன்று, மொத்தம் நாலு லேயர் சந்திக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம சென்டர் பாயிண்ட்டை மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டீட்டெயில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த இடத்துல ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் வரலாம். அடுத்து செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபது, ஒரு முந்நூற்றி நாற்பது அந்த ரேஞ்சில் வரலாம். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஐநூற்றம்பது அந்த ரேஞ்ச், ஐநூறு டு ஒரு ஐநூற்றி ஐம்பது. நாலாவது லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு இல்லை ஒரு எழுநூற்றம்பது அந்த ரேஞ்சு. அதிகபட்சமாக அந்த இடத்துல நம்ம ஒரு எட்நூறு அடி வரைக்கும் டார்கெட் கொடுக்குறோம் எங்களுக்கு. தண்ணி ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ரெண்டரை இன்ச் தண்ணி வரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வந்து மார்க் பண்ணி கொடுத்த இடத்த செக் பண்ண சொன்னாங்க. அந்த இடம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மனதுக்கு திருப்தியாக இல்லை. அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான தண்ணி வரும், கண்டிப்பாக விவசாயத்துக்கு தே தேவையான தண்ணி வராது. அதனால் அது எனக்கு திருப்தி இல்லை அப்படின்ட்டு உண்டான ஓப்பனாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அவங்க லேண்டு தான், பக்கத்தில் அது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ஒன்று பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. இங்கேயும் அதேமாரி தான் அந்த வேறு ஒரு வாட்டர் டிவைனர் மார்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதில் எதாவது செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் இது நல்லாயிருக்கா இல்லை வேறு அதேமாரி இதேமாரி வேறு பாயிண்ட் ஏதாவது மார்க் பண்ணி கொடுக்குறீங்களான்ட்டு பார்த்து சொல்லுங்கள். ரெண்டு ஆனால் ஏதோ ஒன்று தான் ஓட்டுற மாதிரி, ஆனால் இங்கே நல்லா இருந்தால் ஃபஸ்ட்டு இங்கே ஓட்டுற மாதிரி, இல்லை அங்கே நல்லா இருந்தால் ஃபஸ்ட்டு அங்கே ஓட்டுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரின்ட்டு இந்த லேண்டையும் ஃபுல்லாக நம்ம சொல்ல செக் பண்ணி பார்த்து சர்வே பண்ணி பார்த்தோம். அப்படி சர்வே பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வேறு ஒரு வாட்டர் டிவைனர் மார்க் பண்ணி கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்ல பாயிண்ட்டாக தான் இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக அவங்க மார்க் பண்ணி கொடுத்த பாயிண்ட் தான். இது நமக்கும் ஓரளவுக்கு மனசு திருப்தி. அதாவது அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த பாயிண்ட் திருப்தியே இல்லை. ஆனால் இந்த தோட்டத்தில் இந்த பாயிண்ட் கண்டிப்பாக நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதனால் இதில் நீங்கள் ட்ரில் பண்ணுற மாதிரி ட்ரில் பண்ணலாம், கண்டிப்பாக நல்ல தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு லேயர் சென்டர் பண்ணி மார்க் பண்ணி கொடுத்தா இருக்கிறாரு அப்படின்னா அவர் இதில் ரெண்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரெண்டு லேயர் நல்லா தண்ணி உள்ள லேயர், ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு கேப்பு இல்லை எம்டி கேப்பு அந்த மாதிரி தான் விழுவும். ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிட்டத்தட்ட பக்கமாக வரும்.
அப்படி மாதிரி சொல்லியிருக்கோம். அடிக்கணக்கு செக் பண்ண வகையில் இந்த இடத்த நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது டு தொண்ணூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது அந்த ரேஞ்ச் வரும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி எண்பது இல்லை ஒரு அறநூறு அந்த ரேஞ்ச் வரும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறு டு எழுநூற்றி ஐம்பது. அதிகபட்சமாக ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போருக்குமே டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு அடி தான். ஆனால் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா ரெண்டு பாயிண்டில் ஏதோ ஒரு பாயிண்ட் தான் ட்ரில் பண்ணுற மாதிரி, அதனால் இதை ட்ரில் பண்ணலாமா இல்லை அதை ட்ரில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். அதாவது இந்த தோட்டத்தில் இது பெஸ்ட்டு, அந்த தோட்டத்தில் அது பெஸ்ட்டுன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எது பெஸ்ட்டுன்னா ஃபஸ்ட்டு பார்த்தா தான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரே மாதம் கூட அதை ட்ரில் பண்ணுற மாதிரி தான் ட்ரில் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கால் பண்ணார், வண்டி வருது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த வண்டியும் பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜர் ஒர்க் பண்ணுறாரு. அதனால் அவங்க ஓனர்கிட்ட சொல்லி இப்படி நம்ம தோட்டத்தில் ஓட்டணுன்ட்டு ஒரு ரெண்டு நாள்லேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி அவரே வண்டி கூப்பிட்டு வந்துட்டார். அப்படி வந்து செட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி கொடுத்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே ஃபஸ்ட் லேயர் கிடச்சிது. அடுத்து செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபது இரநூத்தி எண்பதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து செகண்ட் லேயரும் கிடச்சிது. ஏன்னா நம்ம ஒரு முந்நூறு சில்லறை தான் சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு இரநூத்தி எண்பது இரநூத்தொண்ணூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கிடச்சிது. அப்படியெல்லாம் செகண்ட் லேயர் கிடச்சி ட்ரில் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை தண்ணியாட்ட சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது முந்நூறு சில்லறையில எது மட்டுமே கிடைக்கல. அடுத்து நானூறு சில்லறையில எந்த மட்டும் கிடைக்கல. கல் மாறாமல் ஒரே கல் ஓடிட்டு இருக்கு. சரி, கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்புறம் கீழே ஐநூற்றி அறுபத்தஞ்சு டு ஒரு ஐநூற்றி எழுபது அந்த ரேஞ்சில் பார்த்திங்கன்னா ஒரு கேப் இருந்து அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச் தண்ணியாட்ட அந்த கேப்பில் எங்களுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்த கேப் பெரிய கேப்பாக விழுந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டவே முடியல. வண்டியே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஐடியல் ஆகி போச்சு. ஏன்னா ஒரு நாலஞ்சு தண்ணியாட்ட சப்போர்ட் பண்ணுச்சு. மேல் ரெண்டு லேயர் உடஞ்சி கீழே லேயரோட சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அதனால் மற்ற வண்டியாக இருந்தால் கூட டீசல் அதிகமாக போகுது, ஓட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது அவர் ஒர்க் பண்ணுற வண்டியே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி ஓட்டலான்னு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஐடியல் ஆச்சு, ட்ரில் பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபதோட ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக நீங்கள் மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் வரும். சரிங்களா? அதாவது உங்களோட தோட்டத்திலேயோ அல்லது உங்களோட வீட்டு மனையிலையோ விவசாய பர்பஸ்க்காகவோ நீங்கள் வந்து நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலிமா, எஃப்எம்பி மூலிமா, வரைபடி மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். நம்ம அந்த வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.